You can now make online payments to National Design Center via GovPay.
நான் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுவீரன். ஜனாதிபதி அவர்கள் இங்கே வருகை தரும்போது குறிப்பாக இந்த தையிட்டில் அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத காணியில் அமைக்கப்பட்ட விகாரையில் விகாரை இல்லாத காணிகள் பல 16 பேருக்கு சொந்தமான காணிகளாக இருக்கின்றன. இந்த காணிகளில் ஒரு பகுதியாக உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். ஏன்னா அங்கே எந்தவித கட்டுமானங்களும் இல்லை. அந்த மக்களுடைய பாவனை குறிப்பாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு சொந்தமான பவானி வீதி உட்பட இந்த பிரதேசத்தில் காணப்படுகிறது. அதை விடுவிக்கப்பட வேண்டும். இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஏலவே ஜனாதிபதி அவர்களால் அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 7ஆம் மாதம் 2ஆம் தேதி கேபினட் டிசிஷன் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக இந்த 16 பேர் காணி உரிமையாளருடைய காணி உரிமையாளர் 16 பேருடையதும் மற்றது இந்த நயினாதீவு நாகவிகாராதிபதி இந்த இதையும் இருக்கிறபடியால் இந்த காணிகளை விடுவிப்பது தொடர்பான ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு 60 நாட்களுக்குள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என கூறப்பட்ட போதும் இதுவரை இந்த எந்த விதமான ஒரு தீர்வும் எட்டப்படாத நிலைமையில் காணப்படுகிறது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கையின் அடிப்படையில் மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் என்று இந்த அரசாங்கம் கூறிக்கொண்டிருந்தாலும் இந்த விகார காணியை இதுவரை விடவில்லை. ஆகவே ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வரும்போது முதலில் நல்லெண்ண அடிப்படையில் இந்த தனியாருடைய காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். விகாரை அமைக்கப்பட்ட காணியை தவிர்த்து மிச்ச காணிகளை உடனடியாக விடுவிக்கப்பட முடியும். அதன் மூலம் இந்த இடத்திலே ஒரு சமாதானமான நிலைமையை உருவாக்கவும் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும்.